சமீப காலமாக பெண் பிள்ளைகளுக்கு எதிராக நடக்கும் குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. இளம் பெண்கள் மட்டும் இல்லாமல் 6 மாத குழந்தை முதல் 80 வயது பாட்டி வரை பலாத்காரம் செய்யப்படுகின்றன. இதனால் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே செல்ல அச்சம் கொள்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பெண்கள் அதிக அச்சம் கொள்கிறார்கள். பாலியல் தொல்லைகளுக்கு அதிகமாகவே ஆளாக்கப்படுகிறார்கள். இதன் விளைவாக பெற்றோர் தங்களின் பிள்ளைகள் பள்ளிகளுக்கு அனுப்புவதற்கு கூட அச்சம் கொள்கிறார்கள். பல போராட்டங்களுக்கு பிறகு பெண்கள் படிக்கச் சென்ற நிலையில் மீண்டும் பெண்கள் பள்ளிக்கு செல்ல தடை ஏற்படுமோ என்ற அச்சம் கூட தற்போது பலருக்கு உள்ளது. அந்த வகையில் அரியலூர் மாவட்டத்தில் நடந்துள்ள சம்பவம் ஒன்று பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் விக்கிரமங்கலம் ஆண்டிமடம் அருகே உள்ள கவரப்பாளையம் கிராமத்தில் 57 வயதான சுரேஷ் என்பவர் வசித்து வருகிறார். இவர் விக்கிரமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் இவர் அந்த பள்ளி படித்து வரும் 11 வயதான 6ஆம் வகுப்பு சிறுமியை தனியாக அழைத்துச் சென்று பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். மேலும் இதுகுறித்து வெளியே சொன்னால் கொலை செய்து விடுவேன் என மிரட்டியுள்ளார். ஆசிரியர் மிரட்டியதால் சிறுமி பயந்த நிலையில் அவர் தொடர்ந்து சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். ஒரு கட்டத்தில் ஆசிரியரின் செயலால் விரக்தி அடைந்த மாணவி நடந்த சம்பவம் குறித்து மாணவி தனது பெற்றோரிடம் கூறி அழுதுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் உடனடியாக ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு ஆசிரியர் சுரேஷை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.